திருப்பூரில் பனியன் கொரியர் நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் இரு, கூப்பிட்றப்பா. இரு, அனுப்பி விட்றேன், வீடியோ அனுப்பி விட்றேன் பாரு. ஆ சரி, ஓகே.
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்கிட கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். தீ விபத்திற்கான காரணம் என்ன?
வணக்கம். திருப்பூர் மணியக்காரம் பகுதியில் தனியார் நிறுவனத்தின் சார்பில் பின்னலாடைகள் பல்வேறு பகுதிகளுக்கு கொரியர் செய்யக்கூடிய நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. குதிரைபாளையம் சிட்கோ பகுதியில் பின்னலாடைகள் உற்பத்தி செய்யப்பட்டு மணியக்காரம்பாளையம் சாலையில் உள்ள கட்டிடத்தில் வைத்து ஆன்லைன் ஆர்டருக்கு ஏற்றவாறு அந்தந்த பகுதி வாரியாக அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த கட்டிடத்தில் ஒரு புறத்தில் இன்று காலை தீ மளமளவென எரிய தொடங்கியுள்ளது. இதை கண்ட பணியில் இருந்தவர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறினார்கள். இதை பணியாளர்கள் திருப்பூர் தெற்கு தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு 3 தீயணைப்பு வாகனங்கள் வந்து தீயணைப்புத்துறையினர் தொடர்ந்து தீயை அணைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தீ விபத்து கட்டிடம் முழுவதும் சேதமடைந்து மட்டுமல்லாது கட்டிடத்தின் பல்வேறு பகுதிகள் விரிசல் அடைந்து இடிந்து விழும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனுமதிக்காமல் தீயணைப்புத்துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கட்டிடத்தின் பின்புறத்தில் பின்னலாடை உற்பத்திக்கு தேவையான நிட்டிங், டையிங் உள்ளிட்ட நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதால் அங்கு தீ பரவாமல் இருக்க தொடர்ந்து பணியாளர்கள் மற்றும் தீயணைப்புத்துறையினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தீ எரியும் கட்டிடத்தை பார்ப்பதற்கு பொதுமக்கள் கூடி வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. சுமார் 3 மணி நேரத்துக்கும் மேலாக தீ எரிவதால் தீயணைப்புத்துறையினர் போராடிய தீயை அணைத்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.